வணக்கம், நான் ரசனை. இன்றைய சிறுகதை ஓவியன். எழுதியவர் திரு நர்சிம். கீழே அப்பாவின் குரல் கேட்டது, சத்தமாக. எப்போதுமே சத்தமாகத்தான் இருக்கும். இம்முறை சற்று கூடுதலான சத்தம். பால்கனியிலிருந்து எட்டி பார்த்தேன். பாவம், இம்முறை காளிதாசுக்கு திட்டு விழுந்து கொண்டிருந்தது. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் கத்திக்கிட்டே வராதீங்கடான்னு, அப்படி என்ன தலைபோற அவசரம்? காளி பதற்றமாக மேலே பார்த்தான். நான் வா என்பது போல் கையை காட்ட அவன் மீண்டும் அப்பாவை பார்த்தான். அவன் பார்ப்பதை பார்த்த அப்பா வெளியே தலையை நீட்டி வளைந்து மேலே பார்த்தார். மகாராஜா உப்பரிகையிலிருந்து கூப்பிடுறாரோ? காளி விடுவிடுவென படியேறி மேலே வந்தான். ஏண்டா சத்தமில்லாம மேலே வர வேண்டியது தானே? சந்தனமாரி வந்திருக்காண்டா. கண்ணாடியில் மீசையின் பிசிறை வெட்டும் மும்முரத்தில் இருந்த என் முகம் மாறியதை நானே பார்த்தேன். திடுக்கிட்டு திரும்பினேன். காளி தலையாட்டினான். சரி வா போவோம். இல்லடா, நாம இப்ப அங்கிட்டு போறது சரியா வருமா? எதுவும் சொல்லாமல் கையை மட்டும் அவன் முகத்திற்கு நேரே நீட்டினேன். புரிந்து கொண்டான். புறப்பட்டோம். சந்தனமாரி எங்களை விட இரண்டு மூன்று செட் மூத்தவன். காதலித்தான் என்ற காரணத்திற்காக அடித்தார்கள். அடித்தார்கள் என்ற ஒற்றை சொல்லில் சொல்லிவிட முடியாதபடி கட்டி வைத்து அடித்தார்கள். அதுவரை எங்களுக்கு எல்லாம் தெரியாத பல விஷயங்கள் எங்களின் மண்டைக்குள் புகுத்தப்பட்டது. சாதி என்றால் என்னவென்று அறிய தந்தார்கள் ஊர்க்காரர்கள். இந்த ஊருக்கு இனிமே வரவே மாட்டேன் மாப்ள என என் கைகளை இறுக பிடித்து கொண்டு சந்தனமாரி தீர்க்கமாக சொல்லும்போது அவன் குரல் உடைந்து அழுகை வெளிப்பட்டதும் ரயில் புறப்படும் வரை நின்று கொண்டே இருந்த அந்த இரவும் கடந்து நான்கைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனாலும் இன்று போல் இருக்கிறது. சந்தனமாரி அற்புதமான ஓவியன். அதாவது சுவர் ஓவியங்கள், வாசகங்கள் எழுதுவதில் கைதேர்ந்தவன். ஆம், கைதேர்ந்தவன் என்ற சொற்பதம் மிகச்சரியாக பொருந்தும் கைக்கு சொந்தமானவன். அவனுடைய அப்பா கட்சி வாசகங்கள் தேர்தலுக்கு முன்னர் அம்புக்குறி போட்டு ஃபுல் டிஎம்கே, ஃபுல் ஏடிஎம்கே என்று சுவர்களை பதிந்து வைத்து கொண்டு யார் பணம் அதிகம் தருகிறார்களோ அவர்களுக்கு வாக்கு கேட்டு சுவர் விளம்பரம் எழுதி சின்னத்தை வரைந்து கொடுப்பார். பிறகு சின்னங்களுக்கு அச்சுத்தகரங்கள் வந்தன. அதை வைத்து ஒரே இழுப்பாக இழுத்து சுவரை நிறைத்து கொண்டிருந்தார். ஆனால் சந்தனமாரி வரைந்து கொண்டே இருப்பான். அநேகமாக அவன் முதன் முதலில் வரைந்து பார்த்தது என்னைத்தான் என்று நினைக்கிறேன். காளியும் தன்னைத்தான் முதலில் வரைந்தான் என்பான். நாங்கள் பள்ளி முடித்து கல்லூரிக்கு போகும் பொழுது அவன் தன் தந்தையோடு முழு நேரமாக அதில் இறங்கிவிட்டான்.
பேருந்தில் நாங்கள் கல்லூரிக்கு போகும் நாட்களில் பெரும்பாலும் ஜெயவிலாஸ் பாலம் அல்லது ஏவி பாலத்தின் சுவர்களில் அவன் பெயிண்ட் டப்பாவோடு அமர்ந்திருப்பதை பார்ப்போம். எனக்கும் காளிக்கும் ஒரு அற்புதமான அனுபவம் என்னவெனில், எங்களுக்கு இரண்டு மூன்று டாப்படிக்கும் இடங்கள் அமைந்ததுதான். அதாவது எங்கள் தெருவின் முக்கில் ரகு, குமார் என நண்பர்களோடு சைக்கிள் கடையில் அமர்வோம். அங்கு ஜமா சேரவில்லை எனில் ஐயனார் கம்மா புளியமர ஜமாவிற்கு போய்விடுவோம். அங்கு கொத்தன், செந்தில், சஞ்சீவி, தவுடன் என ஆட்கள் மாடுகளை பற்றியும் ஜல்லிக்கட்டு பற்றியும் என பொழுது போகும். அங்கும் ஒன்றும் சரியாக படவில்லை எனில் நேராக ஊருக்கு வெளியே லோட்மேன்கள் அமர்ந்து ஓய்வெடுக்கும் சிமெண்ட் தரைக்கூடத்தில் உட்கார்ந்து விடுவோம். சந்தனமாரி அங்குதான் ஓய்வெடுப்பான். மூன்று வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு நண்பர்கள் குழு என நானும் காளியும் நேரம் போதாமல் நாட்களோடு ஓடிக்கொண்டிருந்தோம். சந்தனமாரியின் விரல்கள் சற்று நீளமாக அதுவே தூரிகை போன்று இருக்கும். நளினமாக கைவிரல்களை அசைத்து அவன் கோடுகள் போடுவதை பார்த்து கொண்டே இருக்கலாம். மூன்று மாணவிகளை எரித்து விட்டார்கள் என அனைத்து கல்லூரி மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்ட நாளில் கல்லூரி விரு விடுமுறை அறிவித்தவுடன் நானும் காளியும் நேராக சந்தனமாரி இருந்த பாலத்திற்கு போனோம். அதுதான் முதல் முறை அருகிலிருந்து அவன் எழுதுவதை வரைவதை பார்ப்பது. சொல்லப்போனால் நாள் முழுக்க பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று தோன்றியது. இரண்டு கோடுகள் கண்ணுக்கு தெரியாத வண்ணம் இழுத்து கொள்வது, எங்கோ ஆரம்பித்து வளைத்து எதிலோ தொடுவது, அது என்ன எழுத்து என்று அவன் முடிக்கும் வரை நமக்கு புரியாமல் இருப்பது, ஒன்றை ஒன்று தொடாமல் நிறுத்துவது, ஒரு எழுத்திற்குள் இன்னொரு எழுத்து சங்கிலி போல கோர்த்து கொண்டு போவது என அட்டகாசம் செய்வான். மதுரை வெயில் மண்டைக்குள் ஏறி கொண்டிருப்பதையே மறந்து போய் பார்த்து கொண்டிருந்தோம் எனில் புரிந்து கொள்ளலாம் அவன் கை நேர்த்தியை. அதன் பிறகு எப்போது விடுமுறை என்றாலும் சந்தனமாரியை தேடி செல்வது என தொடங்கி சில நாட்கள் கட்டடித்து விட்டு போவது என்பது வரை கிட்டத்தட்ட அந்த சுவர் எழுத்து ஓவியங்களுக்கு அடிமையானோம். பன்மையில் சொல்கிறேன், ஆனால் நான் தான் அதிகமாக ஈர்க்கப்பட்டிருந்தேன். காளியை என்னடா சூப்பர்ல, என்னடா செம்மல்ல, என்னடா என அத்தனை என்னடாக்களை அவனுக்குள் புகுத்தி அவனையும் இதற்குள் இழுத்து வந்திருந்தேன். சந்தனமாரி அதிகம் அதிர்ந்து கூட பேச மாட்டான். அவன் அதிகமாக கோபப்பட்டு பார்த்தது எனில் கடவுள் முரளி வாழ்க பெருமாள் என கிட்டத்தட்ட எல்லா சுவர்களிலும் ஓரத்தில் கரித்துண்டால் கிறுக்கலாக எழுதப்பட்ட வாசகத்தை பார்த்துதான். இந்த பெருமாள் மட்டும் கையில கிடச்சான் அம்புடுத்தான் என்பான். மற்றபடி எதிர் வெயிலுக்கு கண்களை சுருக்கி சுருக்கி அவன் முகன் அப்படியே சிரித்தபடியே இருக்கும்படி ஆகிவிட்டது. யோசித்து பார்த்தால் நானும் காளியும் தான் சந்தனமாரியை தேடி போவோம். லோடுமேன் டாப்பிற்கோ மதுரைக்குள் வேலை நடக்கும் இடங்களுக்கோ அவனாக எங்களை தேடி வந்ததே இல்லை. அட்டிக்கிற வெயில்ல நின்று வேலையை பார்த்துட்டு டாப்புக்கு வேற வருவானாடா பாவம் என்ற காளியின் கூற்று ஏற்புடையதாக இருந்தாலும் நல்லா வரையறான்னு திமிருடா அவனுக்கு என்ற என் பதி பதிலில் மாற்றம் இருந்ததில்லை எனக்கு.
ஜங்ஷனுக்கு எதிரில் இருந்த பிரேமவிலாசில் அல்வாவை தின்றுவிட்டு தங்கரிகளில் படம் பார்க்கலாமா என யோசித்துக் கொண்டிருந்த ஒரு சனிக்கிழமையில் கையெல்லாம் பெயிண்டாக அங்கு எதிர்த்திசை சாலையில் நின்று கொண்டிருந்த சந்தனமாரியை டேய் டேய் என உற்சாகம் மேலிட கத்தி அழைத்தவன் நான் தான். தினமும் பார்க்கும் நண்பன் என்றாலும் எங்காவது இப்படி எதிர்பாராத இடத்தில் பார்த்தால் ஏன் இவ்வளவு உற்சாகம் வருகிறது என புரியவில்லை. அவனும் அதே மலர்ச்சியுடன் கடக்கும் வாகனங்களுக்கு வழிவிட்டு பொறுமையாக கடந்து வந்தான். அவன் வருவதற்கு முன்னரே அவனுக்காக நூறு கிராம் ஆர்டர் செய்திருந்தேன். வந்த உடனே சுடச் சுட அவன் கையில் திணித்தேன் அல்வா தாங்கிய இலையை. முகர்ந்து பார்த்து மூச்சை உள்ளிழுத்தான். பிறகு ஒரே இழுப்பில் முடித்து இலையை தூக்கி எறிந்தான். மிச்சர் மாப்ள என்று சொல்லிக்கொண்டே காளி அவன் மிச்சரை நீட்ட வேணாம் என மறுத்துவிட்டான். அல்வா டேஸ்ட் இருக்கட்டும் யா, வாய்க்குள்ள கொஞ்ச நேரம் செண்டு காரம் சாப்பிடுவோம். எங்களை நோக்கி வந்தது அந்த குரல். அல்வாவை போன்றே இருந்தது என்றும் சொல்லலாம். காளி! மூவரும் திரும்பி பார்த்தோம். காளியின் பெரியம்மா மகள் பொற்கிழி அவள் நின்றிருந்தாள் தோழிகளுடன். எனக்கு அவள் என்றால் பிடிக்கும். அந்த பெயர் மிக பிடிக்கும். பெயருக்காக பிடிக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். ஆடாமல் அசங்காமல் நின்று பொழியும் சுடர் போல இருப்பாள். காளிக்கு அக்கா என்பதால் அக்காவாகி போய் தொலைந்து விட்டால் எனக்கும். காளி கொஞ்சம் சங்கடமாக நெளிந்தான். அவன் போவதற்குள் பொற்கிழி புடைசூழ எங்களுக்கு அருகில் வந்து விட்டிருந்தார்கள். ஏண்டா இதுதான் புக்கு வாங்க வந்த லட்சணமா? அவள் சொன்னதும் தோழிகள் ஒரு முறை குலுங்கி குனிந்து சிரித்தார்கள். சினிமா தோழிகள் போலவே கன்றாவியாக. மீசையை தீற்றலாக மை போல வைத்திருந்த எங்களை விட்டு அவள் பார்வை கருகருவென விளைந்து நின்ற சந்தனமாரியின் பக்கம் திரும்பியது. இது என இழுத்தாள். நம்மூரு தான் ஃப்ரெண்டு சந்தனமாரி. ஓ, ஊருக்குள்ள பார்த்ததே இல்லையே உங்களை. நான் காளியோட அக்கா பொற்கிழி. இவங்க என் ஃப்ரெண்ட்ஸ். அவள் பொற்கிழி என்று சொன்னதும் சந்தனமாரியின் கைவிரல்கள் காற்றில் பாவி பொற்கிழி என எழுதி காட்டின. பொற்கிழி வரைஞ்சா கங்கா இருக்கும். மீண்டும் ஒரு முறை கையில் தூரிகை இருப்பது போல் பாவித்து மேலும் கீழுமாக கையை ஆட்டினான் சந்தனமாரி. அவளுக்கு புரிய வைக்கும் எண்ணத்தில் என்றும் சொல்லலாம், அல்லது அவளுடன் பேச வேண்டும் என்ற நோக்கமாகவும் கொள்ளலாம். விளக்கத் துவங்கினேன். வரைவாங்கா செம்மையா சோவத்துல பலகையிலெல்லாம் சொல்லிக்கொண்டே எதிர்த்திசையில் பாதியாக எழுதி வைத்திருந்த வாசகங்களை காட்டினேன். கருப்பு வண்ணத்தில் அடர்த்தியாக இரண்டு மூன்று கோடுகளாக பாதி பாதி எழுத்துக்கள் அழகாக தெரிந்தன. அட செம என்றாள். அவளுடைய தலைமுடி, ஜிமிக்கி, துப்பட்டா எல்லாமே அதனதன் இடத்தில் அதன் பாட்டில் இருந்தன. ஆனால் முறையே தலைமுடி, ஜிமிக்கி, துப்பட்டா என ஒவ்வொன்றாக சரி செய்தாள். சிரித்தாள். இவ்வளவும் அந்த அட செம என்ற இரண்டு சொற்களுக்கு இடைப்பட்ட நொடிகளில் செய்திருந்தாள்.
எதிரே சந்தனமாரியின் தந்தை டெலே என குரல் கொடுக்க சரி என்பது போல் தலையாட்டி திரும்பி ஓட எத்தனைத்தவன் ஒருமுறை திரும்பி பொற்கிழியை பார்த்தான். நாங்கள் பார்த்தோம். அவ்வளவுதான் எனக்கும் காளிக்கும் தெரியும். அந்த சந்திப்பு தான் நாங்கள் அறிந்து நடந்தது. அதன் பிறகு ஒரு முறை காளியை தேடி காளியின் வீட்டிற்கு சந்தனமாரி வந்தான் என்பதை காளியே என்னிடம் அந்த சம்பவத்திற்கு பிறகுதான் நினைவு கூர்ந்தான். முதலிலேயே காளி இதை என்னிடம் சொல்லியிருந்தால் கணித்திருப்பேன். அந்த அல்வா சந்திப்பில் இருந்து இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கும். திடீரென ஒரு நாள் இது போலத்தான் காளி ஓடி வந்தான் கத்திக்கொண்டே. பாவி வேலையை காட்டிட்டான்டா. காளி அன்று ஒரு சகோதரனாக மட்டுமே நடந்து கொண்டான். நட்பு, நாங்கள் பேசும் சினிமா காட்சிகள், விஸ்தாரம் எல்லாம் மூட்டை கட்டி வைத்து விட்டான். அன்னிக்கே தெரியும்டா எனக்கு, ச்ச போன்ற உணர்ச்சி மிகுதியில் கெட்ட வார்த்தைகளை கொட்டிய பிறகு அவன் சொன்னவை எனக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. மேலமாசி வீதியில் ஒரு நகைக்கடை விளம்பரத்திற்காக சந்தனமாரி எழுதியும் வரைந்தும் கொடுத்த பலகைதான் பேசுபொருள். அந்த பலகையில் இடம்பெற்றிருந்த ஓவியம் அச்சு அசல் பொற்கிழிதான். கோட்டோவியங்கள் போல் இல்லாமல் அச்சு அசலாக புகைப்படம் எடுத்தது போல் வரைந்து வைத்திருந்தான். ஊரிலிருந்து வேலை மெனக்கெட்டு இதை போய் போய் வேறு பார்த்துவிட்டு வந்தார்கள். நான்கைந்து நாட்களாக இந்த செய்திதான். பொற்கிழியின் அண்ணனும் மாமாவும் மதுரையின் ரவுடிகளில் ஆரம்பித்து அதிகாரிகள் வரை தங்கள் செல்வாக்கையும் சொந்தக்காரர்களின் ஆளுமைகளையும் இணைத்து அந்த பலகையை அகற்ற செய்த எடுத்த முயற்சிகளை தனி கதையாக எழுதலாம். அவ்வளவு பெரிய விஷயமாக அது நீண்டு கொண்டே போனது. இந்த பிரச்சனை எதுவும் தெரியாமல் அந்த விளம்பர பலகை வேலையை முடித்த கையோடு சந்தனமாரி கேரளா போயிருந்தான். லோடுமேன்கள் ஏதோ பெரிய வேலை என அவனையும் அள்ளி போட்டு போயிருந்தார்கள். என்ன ஏதென்று கேட்காமலே சந்தனமாரியின் தந்தையை அடித்திருந்தார்கள் பொற்கிழியின் அண்ணன் வகையராக்கள். இதில் மிக வருத்தமான விஷயம் என்னவெனில், காளியும் அன்று அவன் பங்காளிகளோடு போய் நின்றதுதான். ஊருக்கு வெளியே இருந்த லோடுமேன் குடிலிலேயே சுற்றி சுற்றி வந்தார்கள் ஊர்க்காரர்கள். சந்தனமாரி வந்து இறங்கும் பொழுதே ஜல்லிக்கட்டில் பிடிமாடாகி போன பிறகும் பத்து பேர் சேர்ந்து அமுக்கி படுக்க வைப்பது போல பாய்ந்து வீழ்த்தினார்கள். அங்கு நிற்கவே பிடிக்கவில்லை எனக்கு. ஆனால் எதுவும் செய்ய முடியாமல் காளியை தேடினேன். என்ன ஏதென்று நிதானிப்பதற்குள் சந்தனமாரியை இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அடித்ததில் முகமெல்லாம் இரத்தம். அவன் கைக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாதென்ற தேவையற்ற பதற்றம் எனக்கு இருந்தது. கொடுமை என்னவெனில் காளியும் அந்த கூட்டத்தோடு சேர்ந்து அடித்துக் கொண்டிருந்ததுதான். லோடுமேன் ஆறுமுகம் மற்றும் மணி இருவரும் சேர்ந்து அத்தனை பெரிய கூட்டத்தை பிரித்து சந்தனமாரியை மீட்டார்கள். ஆறுமுகம் மிகவும் கோபத்தோடு ஆனால் தெளிவாக பேசினார். டெலே, பொட்டப்புள்ள விவகாரம்னு தான் பதிலுக்கு அடிக்காம இருக்கோம். இப்படியே விட்டுருங்க, இனிமேல்ட்டு வரமாட்டான். பதிலுக்கு அடிக்க ஆரம்பிச்சா அப்புறம் ஊருக்குள்ள வேற மாதிரி ஆகி போகும் பஞ்சாயத்துன்னு பார்க்குறேன்.
அப்படி இப்படி என ஆளாளுக்கு பேசி அங்கிருந்து கிளம்பினார்கள். அதன் பிறகு இரண்டு நாட்களாக சந்தனமாரியை எங்கு பார்த்தாலும் வம்பிழுத்து அடித்து கொண்டிருந்தது காளியின் பங்காளி கூட்டம். சந்தனமாரியின் அப்பா கெஞ்சி கேட்டுக்கொண்டதற்காக அவன் ஊரை விட்டு கிளம்பினான். காளி வரவில்லை என்று சொல்லிவிட்டான். நான் தான் போய் வழி அனுப்பி வைத்தேன். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சேர்ந்து இருந்தோம். ஆனாலும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை இருவரும். கடைசியாக இனி வரமாட்டேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு கிளம்பினான். ஜங்ஷனுக்கு வெளியே காளி வந்து நின்று இருந்தான். போயிட்டானாடா மாப்ள, நீ பண்ணது தப்புடா. என்ன இருந்தாலும் ஒன்று மண்ணா தானடா சுத்தணும். இத்தனைக்கும் என்னைய விட ஓங்கிட்ட தான் ஒட்டுவான் ஓவரா. காளி பதில் சொல்லவில்லை. நடந்த கூத்தில் பொற்கிளியை நாடு கடத்தி விட்டார்கள். காளியின் அப்பா துபாயில் இருந்தார் என்பதால் விடுமுறைக்கு வந்தவர் அங்கிருந்து படிப்பது தொடர்பாக அனைத்து திட்டங்களையும் தீட்டி செம்மையாக செய்திருந்தார்கள். என்னுடைய நகைச்சுவை உணர்வை காட்டும் பொருட்டு அவ்வப்பொழுது துபாயில தான் இருக்கா, இல்லை மோகன் தங்கச்சி மாதிரி வவுத்து வலியில செத்துருச்சுன்னு முடிச்சு விட்டீங்களாடா என கேட்பேன். வாய கழுவுடாயப்பா என்பான். இந்த நான்கைந்து ஆண்டுகளில் ஆளே மாறியிருந்தான் சந்தனமாரி என்றெல்லாம் சொல்லிவிட முடியாதபடி அப்படியே இருந்தான். அதே சிரித்த முகம். இன்னமும் கருத்திருந்தான். அந்த கருமை கோயில் சிலையின் மெருகை போல இருந்தது. என் கண்கள் அவன் விரல்களைத்தான் முதலில் தேடி பார்த்தன. அதே தூரிகை விரல்கள். என்ன மாரி, வாப்பா வா வா என்றான். அதே குரல். படம்லாம் பார்க்குறீங்களடா, அதை மொத வரைஞ்சிருவோம். அப்படியே அச்சலாக்காவா வரைஞ்சி வரைஞ்சி வச்சு அப்புறமேட்டுக்கு தான் அதே மாதிரி செட்டு போட்டு எடுப்பாங்க. சினிமாவில் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோரி போர்டு வரைவதில் நிபுணனாகிவிட்டான் என்பதும் கிட்டத்தட்ட எல்லா வெற்றி படங்களிலும் ஈடுபட்டிருக்கிறான் என்றும் அவனோடு பேசியதிலிருந்து தெரிந்து கொண்டோம். மகிழ்ச்சியும் மலர்ச்சியுமாக இருந்தது. நான் தான் கேட்டேன், மாரி ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்ல, ஒத்த வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அட காலிட்டையாச்சும். சந்தனமாரி சிரித்தான். வான் நோக்கி நிமிர்ந்து சிரித்தான். என்னத்த சொல்லியிருக்கணும்டா? இல்லை, அன்னைக்கு அல்வா கடையில் அம்புட்டு தான். அன்னைக்கோட அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட அந்த பிள்ளைய பார்த்ததே இல்லைடா நான். ஆனால் அந்த முகம் அப்படியே பச்சைக்கன்னு உட்காந்துருச்சு போல. நானா வரையலடா, தானா வரைஞ்சிக்கிருச்சு. எங்களுக்கு திக்கென்று ஆனது. காளிக்கு சற்று ஆசுவாசமாக இருந்தது போல. அவன் குரலில் ஒரு சிறிய உற்சாகம். என்னடா சொல்ற, அப்ப நீங்க ரெண்டு பேரும்? இல்லவே இல்லை என்பது போல் தலையை ஆட்டினான் சந்தனமாரி. ஆட்டும் பொழுது எங்களை அற்ப புழு போல பார்த்தன அவன் விழிகள். அடப்பாவிகளா, என்ன என்ன கதை கட்டிட்டாங்கிறன்ற மாதிரி எந்நேரமும் கோரிய கோரிப்பாளையத்துல நீ கிடந்ததாவும் காந்தி மியூசியத்துல உங்க ரெண்டு பேர்த்த பார்த்ததாவும் அங்கிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு தூக்கிட்டு போனேன்னும். சை!
அதனால தானே நீயும் அடிச்ச அன்னைக்கு? பார்த்தேன் காளி. சந்தனமாரி கம்மிய குரலில் சொல்லிவிட்டு எங்களை ஏறெடுத்து பார்த்தான். குனிந்து கொண்டோம். ஊராடா இதெல்லாம்? சொந்தக்காரங்களோட உட்கார தெருவுக்குள்ளேயே ஒரு இடம். அந்த பக்கம் பயலுகன்னா கம்மா, இங்கிட்டுனா ஊருக்கு வெளியில. ஆமாம், மொத்தமாக நாம் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு வேற. மிக தெளிவாக புரிந்தது. மிக குழப்பமாக இருந்தது. அதை விடு, இதை பாரு, அடுத்து இந்த படம் தான் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்க போகுது, வேற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்று ஒரு பெரிய நோட்டை காட்டினான். அதுதான் ஸ்டோரி போர்டு என்று காளியிடம் சொன்னேன். படக்காட்சிகள், காட்சியில் இடம்பெறும் பொருட்கள், கோணம் என வரையப்பட்டிருந்தன. நாயகனின் முகம் தெரியும்படி இருந்த அனைத்து படங்களிலும் காளியின் முகத்தைத்தான் வரைந்திருந்தான் சந்தனமாரி. நன்றி.